அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி போலவே எல்லாரும் என்றைக்கும் ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இது நேற்று மண்டே மார்னிங் எடுத்த மினி vlog. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே சிம்பிளாக வெண்பொங்கல் செஞ்சுட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. திருவாதிரைக்கு விரதம்லாம் இருக்கலங்க. சாமி போயிட்டு கும்பிட்டு வரலான்னு சொல்லி கோயிலுக்கு போயிருந்தோம். ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிட்டு வீட்டுக்குமே வந்தாச்சு. இன்றைக்கி நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த பியூட்டிஃபுல்லான saree காயோ ஃபேஷன்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜ்லேருந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950 ருபீஸ். அஃபோர்டபுள் ரேஞ்சில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பேஜ் டீட்டெயில்ஸ் வந்து டேக் பண்ணியிருக்காங்க, தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோவில் உங்கள் எல்லார்கிட்டயும் ஒரு குட் நியூஸுமே ஷேர் பண்ணிக்கிறேங்க. நானும் என் சிஸ்டரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்ன பிஸ்னஸ் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல நாள் பார்த்து ரிவீல் பண்ணுறேங்க. இப்போதைக்கு அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் எல்லாமே போயிட்டுருக்கு. அட்வான்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சுங்க. உங்கள் எல்லாரோட பிளெஸிங்ஸுமே எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஸோ வந்து ப்ளெஸ் பண்ணுங்கள். Once again happy Pongal.